வணக்கம். நூல் குறித்து நம்முடைய இளம் தோழர்கள் உணர்வுபூர்வமாக ரொம்ப கேஷுவலாக அழகான மொழியில் வந்து எடுத்துரைத்திருக்கிறார்கள். நான் இந்த நூலை வாசிக்கும் பொழுது நூலுக்கு அந்த முரட்டு இளைஞன் தலைப்பு கொடுத்ததுக்காக பாராட்டணும். ஏன்னா எங்களை முரட முரடன் திட்டிட்டு இருந்தவர் தான் அவர். அதாவது வந்து ஒரு கம்யூனிஸ்ட்னால ஒரு சாஃப்ட் ஸ்கின்னு, ஒயிட் ஸ்கின்னு, இல்லை அமைதியாக இருக்கிறது, அவன் தான் படிப்பான். ஸ்கூல் பெஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல உட்காந்துருக்கான், நம்மளாம் கடைசி பெஞ்சை வந்து படிக்காத ஆள். இப்படியான ஒரு விஷயம் இருக்கும்போது முரட்டு இளைஞன் எனக்கு வந்து அந்த தலைப்பு ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஸோ மார்க்ஸ் புத்தகத்துக்கு அந்த தலைப்பு வச்சதுக்காக வந்து விஎம்எஸ்க்கு பாராட்டுகள். நான் இந்த நூலுடைய வடிவமைப்பு உள்ளடக்கத்தை எப்படி எடுத்து எழுதியிருக்கேன்ற மாதிரி நான் பேசலாம்னு நினைக்கிறேன். முதலாவதாக விஎம்எஸ்க்கு வந்து 89 வயசு. இப்போ 89 வயசு அவர். 89 வயது ஒரு நூல் கொடுத்திருக்கின்றார். இது அவர் ஒரு ஜனநாயகவாதி. விஎம்எஸ் தனிப்பட்ட முறையில் வந்து என்னன்னா, நாங்கெல்லாம் எல்லாரும் திட்டு வாங்கியிருப்போம், நாங்களும் திட்டிருக்கிறோம். அவர்கிட்ட திட்டு வாங்காதான் எல்லாரும், அவரை திட்டாத ஆளும் கிடையாது. இங்க பேசியிருக்கிற ஆளும் கீழே இருக்கிற ஆள்லாம். அவர் நீங்க இருக்கிற நாசமா போடணும்னா நீங்களா தான் நாசமானதே காரணம் நீங்க தாங்க. நாங்க பேசுவோம், அப்புறம் ஒன்னா டீ குடிப்போம். இப்பவும் அப்படி பேச முடியும். அந்த ஜனநாயக தன்மை வந்து விஎம்எஸ் கிட்ட இருப்பது இந்த புத்தகத்துல பார்த்தேன். புத்தகத்துல வந்து வே மீனாட்சி சுந்தரம் போட்டிருந்தாருன்னா மயிலைபாலு கோச்சிப்பாரா? அவர் எவ்வளோ புக் எழுதிக்கிறார், அவர் பேரே தெரியாத புக்லாம் எனக்கு தெரியும். ஆனா ஒரு புத்தகத்தை எழுதிவிட்டு புத்தகத்தை செம்மையாக்கும் மயிலை பாலுன்னு போட்டார் இல்லையா? இது நாமெல்லாம் கத்துக்கொள்ள வேண்டிய பண்பு விஎம்எஸ் கிட்ட இருந்து பாக்குறேன். அதே மாதிரி மயிலை பாலு தோழர், இந்த கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கக்கூடிய நம்ம மார்க்ஸை பத்தி பேசிக் கொண்டிருக்கின்றோம். இவர்களுக்கு என்ன வயசு தெரியல எனக்கு, 75 வயசு. நான் எஸ்எஃப்ஐல ஒரு நோட்டீஸ் போட்டா அவர்கிட்ட எதுவுமே கொடுத்து ப்ரூஃப் கரெக்ஷன் வாங்குவேன். நான் கிட்டத்தட்ட விருகம்பாக்கம் கட்சியோட பகுதி செயலாளருக்கு என் நோட்டீஸ்க்கு வந்து ப்ரூஃப் பார்க்குற வேலையை வந்து மயிலை பாலு செய்திருக்கார். ஒருபோதும் சலித்து கொண்டதே கிடையாது. எவ்வளவு ஒரு தன்னடக்கம். நம்ம ஒரு Facebook ஸ்டேட்டஸ் போட்டு நம்ம மத்தவங்க காப்பி பண்ணிட்டால் கடுப்பாயிரும், என்னடா அது நமக்கு ஒரு இது கொடுக்கலையேன்னு சொல்றோம். ஆனா இந்த மனிதர்கள்லாம் எவ்வளவு வந்து இந்த இயக்கத்திற்காக எவ்வளவு தன்னலத்தோடு செய்திருக்கிறார்கள். அப்படி வந்து இந்த வேலையை செஞ்சதுக்கு பாராட்ட வேண்டிய விஷயம் ஒண்ணு. ரெண்டாவது, நூல் வடிவமைப்புல விஎம்எஸ் உடைய எழுத்துக்கள் வந்து என்னன்னா, அது அவரே ஒரு மோட்டத்தனமா தான் எழுதுவாரு. அதை வந்து ஒழுங்குபடுத்துவது பெரிய வேலை. நாங்களாம் அவரோட படிச்சு படிச்சு இது பண்ணிருப்போம். ஆனா திருக்குறள்ல தமிழ் இலக்கியங்களை அவ்வளவு ஆழமாக மேற்கோள் காமிச்சிருக்கார். இவங்க வந்து சொன்னாங்களே, ஜென்னியோடைய காதல் கடிதத்தை பத்தி தோழர் சொன்னாங்க. ஆனா தலைவர் விஎம்எஸ் ஜென்னி காதல் கடிதத்தை பத்தி இவரு ஒரு டிஃபைன் பண்ணாரு. அவர் என்ன பண்றாருன்னா வந்து அந்த காதல் கடிதம் எப்படிப்பட்ட காதல் கடிதம்னா, திருக்குறள்ல இருந்து ஒரு வார்த்தையை மேற்கோள் காட்டுறார்.
எங்கடா மொபைல் அந்த திருக்குறள் வந்து அவர் என்ன சொல்றாரு, ரெண்டே ரெண்டு லைன்ல போயிட்டாரு. இந்த லைனுக்கு விளக்கம் வேணும்னா இதோட பொழிப்புரை அதுன்னாரு. நானா பண்ண வள்ளுவனுடைய குறளுக்கு 3 லைன் தான் போட்டார். அது அரிதொரும் அறியாமை என்ற குறளுக்கு பொழிப்புரை காண வேண்டும் என்றால் ஜென்னியின் காதல் கடிதத்தை பார்க்க வேண்டும். சரி, ஓகே. என்னோட கேள்வி என்னன்னா, வள்ளுவன் எம்மண்ணில் பிறந்த என்னுடைய இலக்கியம் திருக்குறள், அந்த திருக்குறள்ல வந்து என்ன சொல்லியிருக்காரு, அதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னு போடுற அந்த அது எந்த இலக்க குறள்னா, அரிதொரு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேழிழை மாட்டு அப்படி. அதுக்கு என்ன அர்த்தம்? அதுக்கு வந்து நான் ஒரு 10-15 கலைஞர் இது வந்து எங்கேருந்து பரிமேலழகர் வந்து எல்லா உரையும் பார்த்தேன், அதெல்லாம் பேசுற டைம் இருக்கு, ஷார்ட்டா பேசுவோம். அதை அந்த குறளுக்கு அர்த்தம் என்னவென்றால், அது சாராம்சம் என்னவென்றால், ஒரு பொருளை அறிய அறிய கற்பவன் அறியாமை புலப்படுவது போல சிறந்த அணிகலன் உடையவளை கூடுந்தோறும் காம இன்ப குறை தோன்றுது என்பது பாடலின் பொருள். இது சொல்றாப்புல. அதாவது என்னன்னா, தன் காதலுடன் ஒவ்வொரு முறை உறவாடும் போதும் இதுகாரம் இவ்வின்பம் அறிந்திலமே, இன்னும் எத்தனை எத்தனை இன்பம் உள்ளதோ என்ற வண்ணம் தலைவனிடத்தில் தோன்றுகிறதாம். ஜென்னியை பத்தி தெரிஞ்சுக்கடா, ஜென்னி காதல மார்க்ஸை நீ புரிஞ்சுக்கிறான்னு சொல்லிட்டு ஜென்னி எழுதிருக்கிறான். அதை தான் இவர் என்ன சொல்றாரு, திருக்குறளுடைய இந்த பொழிப்புறன்றாரு. திருக்குறளுக்கு பரிமேலழகர் உரைய படிங்க, அவர் உரைய படிங்கன்னு சொன்னா, விஎம்எஸ் சொன்ன ஜென்னியோட காதல் கடிதத்தை பொழிப்புரையாக சொன்ன ஒரே ஆளு உலகத்துல தோழர் விஎம்எஸ் தான். அப்ப எவ்வளவு அவருக்கு எவ்வளவு ஆள் எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்காரு பாருங்க. 89 வயசு, மூளை எவ்வளவு அழகா இளமையா எப்படி காதலையும் காமத்தையும் அன்பையும் நேசிப்பையும் எப்படி இலக்கியத்துல இருக்குது. அப்புறம் ஒரு இடத்துல இருந்து சொல்லுவார் அவரு, நம்முடைய குறளை பத்தி அவர் பேசுறார். இந்திய அரசியல் கட்சிகள் காலத்தை தாண்டி அறம்பேசும் திருக்குறளை பூசிப்பது போல ஐரோப்பிய அறிவுலகமும் பிரெஞ்சு மேதைகளை பூசித்தனர். பிரெஞ்சு மேதைகள் எப்படி வந்து பிரெஞ்சு மேதைகள் வந்து எப்படி ஐரோப்பிய அறிவுலகம் பேசுகிறதோ அதை வந்து திருக்குறளோட ஒப்பிடுறார். ஒரு எழுத்து என்பது இந்த தேசத்தோடு இணைய வேண்டும். அப்போ அது இணையணும்னு பாத்தீங்கன்னா இலக்கிய வாசிப்பு என்பது விஎம்எஸ்க்கு ரொம்ப அதிகம். குறிப்பாக திருக்குறள். இப்ப நம்மளாம் மனப்பாடம் பண்ண 10 திருக்குறள் ஒருத்தர் பல பேருக்கு தெரியாது, எனக்கு தெரியாது 10 பேரு ஒன்னா எழுதி எழுதி வச்சு பேசலாம் சார். ஆனா விஎம்எஸ்க்கு வந்து திருக்குறளை படிச்சு அவர் வந்து எல்லா புத்தகம் திருக்குறளை மேற்கோள் காட்டுவார். திருக்குறளை படிப்பதும் திருக்குறளை மேற்கோள் காட்டுவதும் அதை நம்முடைய மார்க்சிய நூல்கள்ல அது சொல்வது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான கடமை அது. இதை நம்ம விஎம்எஸ் கிட்ட இருந்து இதை வாசிக்கும் போது கற்றுக்கொள்ள வேண்டும் எனக்கு தோணியது. அதே போல வந்து இவருடைய நூல்ல வந்து ஒரு இடத்த வாசிப்புல தோழர்கள்லாம் வந்து ஃபர்ஸ்ட் பார்ட் வரைக்கும் போனாங்க. செகண்ட் பார்ட்ல நான் ஆக்சுவலா அந்த ஒரு லவ் அண்ட் கேபிட்டல் ஒரு புக் வந்திருக்கு. அவர் லவ் அண்ட் கேபிட்டல் படிச்சுட்டு தான் அதை சொல்றாரு. நான் லவ் அண்ட் கேபிட்டல் ஒரு கொஞ்சம் கால்வாசி படிச்சேன், அது பெரிய தடி புக்கு.
ஆங்கில புத்தகம், ரொம்ப அருமையான ஒரு புத்தகம் அது. அந்த லவ் அண்ட் கேபிட்டலை முழுசா படிச்சு அந்த சாராம்சத்தை ஒரு தலைவர் வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து எடுத்து வச்சிருக்காரு. அடுத்ததாக நம்ம இதுல எடுத்துக்கொள்ள வேண்டிய இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் லூகாஸ். ஜார்ஜ் லூகாஸ் எனக்கூடிய மிக முக்கியமான ஒரு மார்க்சிய அறிஞர். அவர் வந்து அவருடைய நூல் பத்தி அவர் மார்க்ஸ் என்ன பேசுறாரு, ஃபாலோ பிரேரி, டெரி ஈகிள்டன், இந்த மாதிரியான 20ஆம் நூற்றாண்டுடைய மிக முக்கியமான மார்க்சிய அறிஞர்கள் எப்படி மார்க்ஸோடைய எழுத்துக்களை 20ஆம் நூற்றாண்டில் வாசிச்சு 21ஆம் நூற்றாண்டு வழிகாட்டு என்பதை வந்து விஎம்எஸ் குறிப்பிட்டிருக்காரு. அப்படின்னா என்னன்னா, ஒரு புத்தகத்தோட இல்ல, நீங்க வந்து நம்முடைய ஜார்ஜ் லூகாஸ் வந்து பிரபாத் பட்நாயக்குடைய அடிக்குறிப்புகளை பார்த்து விட்டு யாரா ஜார்ஜ் லூகாஸ்ன்னு போய் தேட போனேன். உண்மையிலே நம்முடைய bharathi puthakalayam அவருடைய புத்தகத்தை வந்து தமிழில் போட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்திய தமிழ்நாட்டுல தமிழ்ல ஜார்ஜ் லூகாஸ் போட்ட ஒரே பதிப்பு வந்து bharathi puthakalayam தான். நம்ம அது அதே மாதிரி டெரி ஈகிள்டன் கலையும் இலக்கியம் அது எப்படி பார்க்கணும், அது வந்து நம்முடைய bharathi puthakalayam தமிழ்ல போட்டிருக்காங்க. விஎம்எஸ் கொடுத்திருக்கூடிய புத்தகம்லாம் எதெல்லாம் தமிழ்ல வந்திருக்கு, எந்த பதிப்பகம் போட்டிருக்கான்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் அலசி பார்த்தேன். கிட்டத்தட்ட மேக்சிமம் வந்து பார்த்தோம்னா அவர் கொடுத்த புத்தகம்லாம் தமிழ்ல வந்திருக்கு. ஏராளமான நூல்களை வாசித்து 20ஆம் நூற்றாண்டுடைய மிக முக்கியமான மார்க்சிய சிந்தனையாளர்கள் அவர்கள் மார்க்ஸை எப்படி பார்த்தார்கள், எப்படி வரையறுத்தார்கள், அதன் மூலயமாக இன்றைக்கு கற்றறிந்த உலகம் வந்து எப்படி மார்க்ஸ் தான் முக்கியம் என்பதை சொல்லுவது என்பதுன்னா நிரூபிக்கிறார். ஒரு லைஃப்ல இருக்கக்கூடிய காதல், குடும்ப உறவுகள், அது பிளஸ் 20ஆம் நூற்றாண்டுடைய மார்க்சிய சிந்தனையாளருடைய புள்ளியிலிருந்து அவர் எடுத்துரைத்திருக்கின்றார். அப்போ ஒரு ஆழமான பரந்துபட்ட வாசிப்பும், வாசிப்புல வரட்டுத்தனம் இல்லாமல் ஒரு இலக்கிய ஒரு நேயத்து விளக்கிய வாசிப்போடு அதை இணைத்து கொடுத்துலதான் இந்த புத்தகம் வந்து ஒரு வெற்றி பெற்றிருக்கதா நான் கருதுறேன். ஒரே ஒரு விமர்சனம் மட்டும் நான் நினைக்கிறேன் அந்த புத்தகத்துல, விஎம்எஸ் கிட்ட பேசாம யார்கிட்ட பேசுறது. ஒரு பத்தில அவர் எழுதுறாரு, ஐரோப்பிய முதலாளித்துவ கட்டமைப்பின் முரண்களில் இருந்து நாம் பாடம் கற்காத காரணத்தால் இந்தியாவில் சமூக நீதி என்ற முழக்கத்தின் போலித்தனத்தாலும் மக்களிடமிருந்து அதிகாரத்தை பிடுங்கி மக்களை அடக்கும் நாடாளுமன்ற போலி ஜனநாயகத்தாலும் தகுதியற்றோரின் காலடியில் சுயமரியாதை காணிக்கையாக வைக்கும் அறிவாளிகளை காண்கிறோம் என்றார். இந்த நாம் யாரு? இங்க இருக்கக்கூடிய நாம் யாரு? அப்புறம் என்னன்னா, இதெல்லாம் நான் விட்டு கேள்வி கேட்கும் போது என்னை திட்டிருக்கிறாரு. நாங்க சொல்லும் பொழுது இன்னைக்கு தலைவர் வந்தோம்னா சில விஷயங்கள் வந்து இங்க பேசியிருக்க, இதெல்லாம் விவாதத்திற்குரிய விஷயம். இருந்தாலும் வந்து ஒரு உரையாடல்ல இப்படியான வார்த்தைகளை அவர் எழுதுவதும் விவாதிப்பதும் ரொம்ப ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு உரையாடல் நடக்க வேண்டிய அவசியம் இருப்பதா நான் நினைக்கிறேன். அதே போன்று ஒரு ஜென்னியோடைய அந்த காதல் கடிதத்தை ஆங்கிலத்திலே பின்னாடி போட்டிருக்காரு. இதுல இன்னொரு ஒரு ஜனநாயக பண்பு என்னன்னா, வீபா கணேசன் மொழிபெயர்த்திருக்கார் தாகூர் கவிதை, அது மொழிபெயர்ப்பு வீபா கணேசன். Facebookல ஷெல்லியோட கவிதையை வந்து மொழிபெயர்த்திருக்காரு அவரு அந்த என்னம்மா ரமணன், அவர் ஷெல்லியை பத்தி ஒரு புக்கை வந்து தமிழாக்கம் பண்ணாங்க, ரமணன். இது முகநூல் நண்பர் ஷெல்லியின் பதிவு இது. ஸோ ஒவ்வொரு விஷயத்திலையும் விஎம்எஸ் வந்து எதையுமே தன் கையில் வச்சிருக்க மாட்டார். யார் யார் என்ன பண்ணாங்களோ அவங்கவுங்க நீங்க பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகரிக்கக்கூடிய ஒரு ஜனநாயக பண்பு இருக்கின்றது. தோழர் விஎம்எஸ் அவர்கள் வந்து நீங்க 90வது வயசுக்கு ஒரு 90 புக்கு எழுதுங்க, 100வது வயசுக்கு 100 புக்கு எழுதுங்க, நீங்க எழுதிட்டே இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து என்னன்னா உங்ககிட்ட மண்டையில நிறைய இருக்குது, நீங்க மொரட்டுத்தனமா எழுதிக்குவீங்க. செம்மையப்படுறதுக்கு மயிலைப்பால் மட்டும் அடுத்த 3 பேர் உங்க பக்கத்துல வந்து உட்காந்துட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஏன்னா அவரோட ஒரு புக்கை நான் தான் செம்மைப்படுத்தின பொருளாதார கொடுத்துட்டாரு. நம்ம எழுதி கொடுத்த கட்டுரையை தான் அவர் மார்க்சிஸ்ட்ல செம்மைப்படுத்தினார். ஆனா அவர் புக்கை என்கிட்ட கொடுத்து பார்க்கக்கூடிய ஆள். அவ்வளவு மோர் டெமோக்ராட்டிக் அவர் வந்து விஎம்எஸ். ஸோ உங்களுடைய எழுத்துக்களை நீங்க எழுதுவதற்கும் அதை ஏந்தி செல்வதற்கும் என்னன்னா வலுவான மார்க்சிஸ்ட் இயக்கம் சென்னை மாநகரத்தில் இருக்குது என்பதை இங்கே வந்து நம்பிக்கையோடு உங்களுக்கு சொல்கின்றோம். ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக நீங்க சென்னையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க 70கள் எப்படி சென்னை இருந்ததோ அதை விட அதிகமாக மீட்டெடுக்கக்கூடிய வகையில வீரியமாக செங்கோடி இயக்கம் சென்னையில பயணிப்பதற்கு உங்களுடைய எழுத்துக்களும் சிந்தனைகள் அவசியம். தோழர் விஎம்எஸ் அவர்களுக்கும் அதை செம்மைப்படுத்திய தோழர் மயிலைபாலு அவர்களுக்கும் முடிந்த அளவுக்கு இந்த புத்தகத்தை ஓரளவுக்கு இதை இன்னும் கூட அழகா வடிவமைத்துக்கலாம் என்னோட கருத்து. தலைப்புகள் துணை தலைப்புகள் போட்டு ஒவ்வொருத்தரை போட்டு இந்த புத்தகத்துடைய வடிவமைப்பு இன்னும் கூட பண்ணிக்கலாம். இருந்தாலும் இதை வந்து வடிவமைத்து கொடுத்திருக்க bharathi puthakalayathiற்கும் இப்படிதான் நிகழ்வு நடத்த வேண்டும் என்று கிட்டத்தட்ட அவர் கனவுல வந்து டிசம்பர் மாசம் ஜனவரி மாசத்துல இருந்தது, இதுதான் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லியிருந்தாரு. சோ அவர் விருப்பப்பட்டது போல வந்து இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த தோழர்களுக்கும் பங்கேற்ற அனைவருக்கும் என்னுடைய புரட்சி கலந்த வாழ்த்துக்கள் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.